இந்த வீடியோவில் வேர்ச்சொல் அறிதல்லேருந்து ஒரு பத்து வினாக்கள் பார்க்க போகிறோம். முதல் வினா, செய்தான் என்பதன் வேர்ச்சொல் என்ன? செய்தான் என்பதன் வேர்ச்சொல் செய். குமைந்தன என்பதன் வேர்ச்சொல் என்ன? குமைந்தன என்பதன் வேர்ச்சொல் குமை. உரைத்த என்பதின் வேர்ச்சொல் என்ன? உரைத்த என்பதன் வேர்ச்சொல் என்ன? ஆன்சர் உரை. கீழ்கண்டவற்றுள் சரியான வேர்ச்சொல் இணையை கண்டுபிடி. வேர்ச்சொல் இணையை கண்டுபிடி. ஆன்சர் பொறி. பொறித்த என்பதன் வேர்ச்சொல் பொறி. ஆடினான் என்பதன் வேர்ச்சொல் என்ன? ஆடினான் என்பதன் வேர்ச்சொல் ஆடு. ஈகலான் என்பதன் வேர்ச்சொல் என்ன? ஈகலான் அப்படிங்கிற வினைமுற்றோட வேர்ச்சொல் என்ன? ஆன்சர் ஈ. உறங்கினான் என்பதன் வேர்ச்சொல் என்ன? உறங்கினாள் என்பதன் வேர்ச்சொல் என்ன? உறங்கு. தருகுவென் என்பதன் வேர்ச்சொல் என்ன? தருகுவென் என்பதன் வேர்ச்சொல் என்ன? தா. காப்பார் என்பதன் வேர்ச்சொல் கண்டறி. காப்பார் என்பதன் வேர்ச்சொல் கா. வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. தருகின்றனர் என்பதன் வேர்ச்சொல் என்ன? தா. ஸோ இதோட இந்த வீடியோ முடியுது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த ஷார்ட்ஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.